நான் கேட்குற stalin ஐ பேருக்கு நீங்க வந்து சார் வேணான்னு சொல்லி நீங்க வந்து எஸ்ஐஆர் வேணான்னு சொல்லிட்டு நீங்க எதிர்க்கிறீங்க. நீங்க அப்புறம் ஏன் வந்து கள அளவில் வந்து உங்க கட்சிக்காரில் முடுக்கி விட்டு எஸ்ஐஆர் பணிக்கு வந்து நீங்க வந்து கள்ள ஓட்டு சேருங்க, இறந்தவங்க ஓட்டு நீங்க வந்து அப்படியே வச்சுருவீங்க ஏன் சொல்றீங்க? நீங்க புறக்கணிச்சுட்டு போங்க, நாங்கள் வந்து எஸ்ஐஆர் பணிகளை நாங்கள் எங்களை ஈடுபடுத்திக்கல அப்படின்னு புறக்கணிச்சு போனோம். ஆனால் ஒப்புக்காக ஒரு சாக்கு போக்குக்காக எஸ்ஐஆர் எதிர்த்து விட்டு முழுக்க முழுக்க எஸ்ஐஆர் வந்து தீவிரமாக அமுல்படுத்துகின்ற கட்சி வந்து திமுக. ஏன்னா அது ரெட்டை வேடம் பாருங்க, இப்படிப்பட்ட ஒரு ரெட்டை வேடம். வெளியில சொல்றது ஒண்ணு, கள அளவில் செய்யறது ஒண்ணு. எனவேதான் எது எப்படி இருந்தாலும் தேர்தல் ஆணையம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஆட்சி அதிகாரம் இன்றைக்கு திமுக கையில் இருக்கிறதுனால எல்லா மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன். அதே போன்று எல்லா chennai யை பொறுத்தவரை மாநகராட்சி ஆணையர், அவர் ஆணையரா இல்லை மாவட்ட செயலாளர், அவர் ஒரு திமுக மாவட்ட செயலாளர் போல அவரை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இந்த இரண்டு மாவட்டத்துடைய அமைச்சர்கள் இருக்காங்க. அந்த இரண்டு அமைச்சருடைய அந்த பேச்சை கேட்டுட்டு அந்த எஸ்ஐஆர் பணியை வந்து சிதைக்கின்ற வகையில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வேண்டுமென்றே இன்னைக்கு வந்து கள்ள, அதாவது இறந்தவர் பேர் நீக்கிறது கிடையாது, இன்னைக்கு குடிபெயர்ந்த பேர் நீக்கிறது கிடையாது, அதே போல வந்து கள்ள ஓட்டை வந்து அதிகமாக சேர்க்கிறது, இந்த பணிகளில் வந்து முழுமையான அளவுக்கு ஆயத்தம் வந்து அவர்கள் செய்ய வேண்டும் என்று சொல்லி வாய்மொழி உத்தரவாக இன்றைக்கு பிறப்பிக்கப்பட்டு அதுக்கு வந்து இந்த மாநகர ஆணையர் இன்றைக்கு செயல் வடிவு கொடுப்பதுதான் இன்றைக்கு ஜனநாயகத்தை சீர்குலைக்கின்ற ஒரு செயல். எனவேதான் ஜனநாயகத்தை சீர்குலைக்கின்ற செயலை எந்த காரணத்தை கொண்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அனுமதிக்காது என்ற வகையில் தான் இன்றைக்கு ஒரு ஜனநாயக ரீதியான இந்த ஆர்ப்பாட்டம் இன்றைக்கு செய்திருக்கின்றது. இந்த ஆர்ப்பாட்டம் ஏன் குறுக்கிடுறீங்க? இந்த ஆர்ப்பாட்டம் பிரகாஷ், இந்த ஆர்ப்பாட்டத்தை பொறுத்தவரை எவ்வளவு எழுச்சி இருக்குன்னு பாத்தீங்களா நீங்க? அவ்வளவு எழுச்சி இருக்கு. இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு பிறகாவது இன்னும் சில நாட்கள்ல இருக்கின்ற நாட்கள்ல ஒழுங்கா இந்த மாநகர ஆணையர் தேர்தல் ஆணையம் சொல்லுகின்றபடி அது அறிவுறுத்தலின்படி அவர்கள் கடமை செய்யணும். செய்ய தவறுனா அதற்குரிய விளைவுகளை இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 4 மாசம் எலெக்ஷனுக்கு இருக்கு. அது மீண்டும் நாங்கள் தான் வருவோம். வந்தால் அவருடைய பாடு பெரும் பாடாகிடும். அது மட்டும் வந்து அவர் தெரிஞ்சுனா நல்லது. இன்னைக்கு வந்து ஆட்சி வந்து அதிகாரம் இருக்கின்றதுனால ஒரு மாவட்ட செயலாளர் போல மாநகர ஆணையர் நடக்கக்கூடாது, ஒரு ஜனநாயக ரீதியாக ஒரு நேர்மையாக நடக்கணுன்றதுதான் இன்றைக்கு எல்லோருடைய கேள்வி கூட. அதுக்கேற்ற வகையில் chennai மாநகர ஆணையர் வந்து இனியாவது கீழே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து நியாயமாக செய்யுங்க அப்படி. நாளைக்கு எல்லாம் போயிடுவாங்க எல்லாம். இன்னைக்கு என் வீட்டுக்கு என்ன அரெஸ்ட் பண்ண வந்தாங்க 8 போலீஸ், 2 IPS officer, 3 inspector, ஒரு 2 ஏசி, ஒரு கான்ஸ்டபிள். இன்னைக்கு என்னாச்சு? இன்னைக்கு 4.5 வருஷம் ஹைகோர்ட்டுக்கும் ஹியூமன் ரைட் கமிஷனுக்கும் இன்னைக்கு அலைஞ்சிட்டு இருக்காங்க, இன்னைக்கு கோர்ட்டுக்கும் இன்னைக்கு. அதனால ஒன்று தெரிஞ்சுங்க, அது போல இன்னைக்கு சொல்லிடுவாங்க வாய்மொழியா, ஆனால் மாட்டுறது நீங்க தான் மாட்டுவீங்க. அதனால மாட்டாம இருக்கணும்னா நேர்மையாக எலெக்ஷன் கமிஷன் சொல்கிறபடி நீங்கள் கேட்டு செயல்பட. ஏன்னா படிக்க ஒரு ஃபார்மு, ஒரு துப்புரவு பணியாளர், ஒரு ரெண்டாவது படித்தவங்க, ஒரு அஞ்சாவது படித்தவங்க, இவங்களெல்லாம் போடுறதா பல்காக வந்து என்ன பண்ணுறது, அவங்ககிட்ட பிடிங்கிட்டு போயிட்டு ஒரு இடத்துல உட்கார வச்சு அவங்கள வந்து கம்பல் பண்ணி இதெல்லாம் இப்போ அந்த வாக்கை நீக்கக்கூடாது, அவன் இருக்க மாட்டான், நீக்கக்கூடாதுன்றாங்க. செத்து போனான், ஐய நீ அதை அப்படியே விட்டுருங்கன்றாங்க. இது எப்படி ஜனநாயகமாகாது? அதில் இந்த மாதிரியான ஒரு அநியாயத்தை இன்னைக்கு அரங்கேற்றதை கண்டிப்பாக வந்து நாங்கள் வேடிக்கை பார்க்க மாட்டோம். கண்டிப்பாக இதற்குரிய பதிலை வந்து நிச்சயமாக இந்த தேர்தல் அதிகாரி இருக்கின்ற அவர் தான் செயல்படுத்துகிறவர். இந்திய தேர்தல் ஆணையத்துடைய, tamilnadu தேர்தல் ஆணையத்துடைய நம்ம அவருடைய அந்த அறிவுரையேற்று செயல்படுத்துகிறவர். அவர் தன்னுடைய கடமையிலிருந்து அவர் வந்து செயல்பட தவறினால் நிச்சயமாக அதனுடைய விளைவுகளை அவர் சந்திக்க நேரிடும் என்பதை எச்சரிக்கையாக நாங்கள் இந்த நேரத்தில் இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக சொல்கிறோம்.
சார், இந்த எஸ்ஐஆர் பணிகளை வந்து நாம் தமிழர் திமுக மட்டும் வந்து எதிர்க்கல, நாம் தமிழர் தவெக கூட எதிர்க்கிறாங்க. அந்த கட்சிகளுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
இல்லை, அதாவது இப்போ நாங்கள் எங்களை பொறுத்தவரை நான் வந்து உதாரணம் சொன்னேன். ரேண்டமாக வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா தொகுதியிலையும் நாங்கள் எடுத்தோம். மாவட்ட செயலர் பாலங்க இருக்கார், அதே போல் பாபு இருக்கார், எல்லா மாவட்ட செயலர், chennai மாவட்ட செயலர் எல்லாமே எடுத்தோம். 10 10 தொகுதி எடுத்தோம். நான் கேட்குறேன் அந்த அந்த கட்சிகளை கேட்குறேன், 10 பூத்தை எடுத்தோம். வேணா கூட அவங்க டெஸ்ட் பண்ணிட்டோம். அவங்களுக்கு கீழ் லெவலில் BLA 2 இருக்காங்க. BLA 2 எடுத்து 10 தொகுதி 10 பூத் எடுக்க சொல்லுங்க. அதாவது வாக்குச்சாவடி பூத்துனா பாகம் பூத்து வாக்குச்சாவடி. அந்த 10 பூத் எடுத்து அதில் எவ்வளோ டெத் இருக்காங்க, எவ்வளோ ஷிஃப்டட் இருக்காங்க, விலாசம் தெரியாதவங்க இருக்காங்க, அந்த கணக்கு எடுத்து பாருங்க. அந்த கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் எத்தனை வருஷமா இருக்காங்க? 20 வருஷமா இருக்காங்க. அவங்க ஓட்டில் யார் போடுறது? திமுக தான் போடுது. அது வந்து இருக்கணுமா? அதான் நான் வந்து இந்த ஆதரிக்கணும்னு நான் கேட்குற கேள்வி. எனவே தான் எங்களை பொறுத்தவரை நாங்கள் ஏன் ஆதரிக்கிறோம்? வெளிப்படைத்தன்மை இருக்கணும் தான் ஆதரிக்கிறோம். செக் பண்ணோம். ஒரு ஒரு தொகுதியிலையும் பார்த்தா, இப்போ என் தொகுதியில் பார்த்தா 10 பூத்தில் 1700 ஓட்டு, திருவிக்கா நகரில் பார்த்தோன்னா 735 ஓட்டு இறந்தவங்கள. இதெல்லாம் எடுக்கல. இதெல்லாம் எடுக்கணும்னு தானே சொல்கிறோம். இருக்கிறவங்க ஓட்டை கொடுப்பா, இல்லாதவங்க இல்லாத இறந்தவங்களுக்கு எதுக்கு ஓட்டுது? அப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து ஒவ்வொரு கட்சியும் அவங்களுடைய BLA 2 மூலமாக 10 பூத்து எடுத்து 10 10 பூத்து எடுத்து செக் பண்ணிட்டு அதன் பிறகு வந்து அவங்களுடைய கருத்தை சொல்லிட்டோம்.
இப்போ 20 வருஷமா இருக்காங்க அப்படின்னா 2014, 2016, 2019, 2021 இந்த காலகட்டத்தில் அதிமுக தானே ஆட்சியில இருந்தது, அவங்க பண்ணிருக்கலாம்ல?
அதுதாங்க தேர்தல் ஆணையத்துக்கும் ஆட்சிக்கும் சம்பந்தம் இருக்கா? தேர்தல் ஆணையம் வந்து ஒரு இண்டிபெண்டன்ட் பாடி. நல்ல கேள்வி, அருமையானு கேட்டீங்க. தேர்தல் ஆணையம் இண்டிபெண்டன்ட் பாடி. அது வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷம், நான் ஏற்கனவே என்ன சொன்னேன் முன்னாடியே இந்த கருத்து, ஒவ்வொரு தடவையும் நாங்கள் வந்து தேர்தல் ஆணையத்தில் சொல்கிறோம் சம்மரி ரிவிஷன். அப்போ எங்களை கூப்பிடுவாங்க, உடனே சொல்லுவோம், இதை பாருங்க, செத்தவங்களை நீக்குங்க, இறந்தவங்களை இது இல்லாதவங்க தேவையில்லைங்க லிஸ்ட்டில் எல்லாரையும் வந்து.